நக்கீரர் கைலை பாதி காலத்தி பாதின்னு எழுதினார். கைலை பாதி கால, அதில் ஒரு பாட்டு, அந்த ஒரு பாடம் மட்டும் எழுதிடுறேன். அந்த பாட்டில் சொல்கிறார், எல்லாருக்கும் நமக்கு உள்ள பெரிய பயம் என்ன தெரியுமா? இப்போ யம பயம்தான். யம பயம் கொண்டு போவானேன்னு பயம் இல்லை, எப்படி கொண்டு போவானேன்னு தான், இல்லைங்களா? சார் 10 நிமிஷத்துக்கு முந்தி கூட பார்த்தேன், நீ பார்த்துருக்கலாம், முடிஞ்சு போச்சு இல்லையா? 10 நிமிஷத்துக்கு கூட பார்த்தேன் சார், நேற்றுக்கு சாப்பிட்டாரு, முடிஞ்சு போச்சு. சில பேர் சார் 3 மாசமாக படுத்திருக்கார் சார், நானும் லீவு போட்டு போட்டு பார்க்குறேன், ஒன்றும் ஆகலாம்பா, இல்லை இல்லைங்களா? அதனால் வள்ளுவனே சொன்னான், இந்த இறப்பில் இருக்கிற பயம் சாதலின் இல்லாதது இல்லைன்னா, இன்னும் அவன் சாவவே இல்லை. அதனால் இறப்பை காட்டிலும் பெரிய பயம் வேற ஒன்றும் இல்லை, சாதலின் இல்லாதது இல்லைன்னார். சரி, அந்த சாகிற சாவால் வருகின்ற இறப்பால் வருகின்ற அந்த துன்பம், அந்த மன கிளேசம் போகணும்னா என்ன பண்ணுறது? காரைக்கா இது நக்கீரர் சொல்கிறாரு ஒரு பாட்டில், யம தர்மராஜா இருக்கான் பாருங்க, அவனுக்கு பேர் தர்மராஜாமா. யம தர்மராஜா என்ன பண்ணா, தன்னுடைய யம தூதர்களுக்கெல்லாம் ஒரு மாநாடு போட்டான். எல்லாரும் வந்து சேருங்கடான்னா மயிலாப்பூரில். யம தூதர்கள்லாம் வந்து உட்காந்துட்டான், ஒரு 2000 3000 பேர் உட்காந்துட்டான். உட்காந்து யம தர்மராஜாவை பார்த்து கேட்டான், எங்களெல்லாம் ஏன் கூப்பிட்டீங்கன்னா, ஒரு பெரிய முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லி ஆகணும், அதனால் கூப்பிட்டேன். என்னன்னு கேட்டாங்க. ஆளுக்கு ஒரு பேப்பர் கொடுத்தான், பேனா கொடுத்தான். யார் நம்ம சொல்லுவோமே, கொடுத்து நான் சொல்கிற அடையாளம்லாம் எழுதிங்கன்னா, 1 2 போட்டு நான் சொல்கிற அடையாளம்லாம் எழுதிங்கன்னா, 1 உருத்திராட்சம் போட்டிருப்பார்கள், 2 திருநீர் பூசி இருப்பார்கள், 3 திருவாயில சிவாய நம என்றே சொல்லிக் கொண்டிருப்பார்கள், 4 ஆடையும் கந்தையே எளிமையான ஆடை அணிந்திருப்பார்கள், தலையிலே குடுமி வைத்திருப்பார்கள், ஒருவரை ஒருவர் வணங்குவார்கள், சிவாய நம என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள், ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார், ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார். அடுத்த வரி, ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடலே என்று வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார். ஓட்டையும் செம்பொன்னையும் ரெண்டு ஒன்று தாண்டுன்னு தூக்கி எறிவாங்க.
முடியுமா? நான் இதோட முடிஞ்சு போச்சு, நான் துறவு போன்றேன், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறேங்கிறவன் கிளம்புவான். அந்த தம்பளர் எடுத்து உள்ளே வச்சுட்டு போம்பான். ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குவார். ஏன்? எல்லாத்தையும் எப்போ உர்றோமோ அப்போ தான் வந்து நமக்கு திருவருள் கிடைக்கும், அதை நினைக்க முடியும். பற்று அற்றல். நான் கூட வேடிக்கையாக சொல்கிறது, ஏதோ புத்தகத்தில் படித்தேன். ஒரு ராஜா எனக்கு நிம்மதியே இல்லை, முனிவர்கிட்ட போய் கேட்டான், எவ்வளோ பெரிய ராஜாவாக இருக்கேன், எனக்கு நிம்மதியே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு. அந்த முனிவர் சொன்னார், உன் நாட்டில் எவனாவது சந்தோஷமாக இருந்தான்னா அவன் சட்டையை வாங்கி போட்டுக்கன்னார். உடனே மந்திரிகள்லாம் இருந்துச்சு, நம்ம நாட்டில் எவனாவது சட்டை சந்தோஷமாக இருந்தால் அவன் சட்டையை வாங்கிட்டு வாடான்னா. அங்கங்கே போய் கேட்டான், ஏன் சந்தோஷமாக இருக்கு? அடையாயா அடையாயா ஏன்னான்ட்டான். இப்படியே அலைஞ்சான். ஒரே ஒருத்தன் என்ன பண்ணா, குளத்தங்கரையில் படிச்சு அப்படியே பாடிக்கிட்டு இருந்தான், தன்னை மறுத்து பாடிச்சுனான். அவனை போய் மந்திரி கேட்டான், ஏன் சந்தோஷமாக இருக்கியான்னு கேட்டான். பாடுறதை பார்த்தா தெரியலையா, என்னை விட இந்த உலகத்தில் எந்த பையனும் சந்தோஷம் கிடையாது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன்னா. உடனே மந்திரி சொன்னான், அப்படின்னா உன் சட்டையை கொடுன்னா. ஏண்டான்னு கேட்டான். எங்கள் ராஜா போட்டுக்கணும். அவன் சொன்னான், அந்த சட்டை கூட இருந்தால் தான் சந்தோஷம் போயிருக்குமே, அந்த சட்டை கூட இல்லாதாயா நான் படுத்திருக்கிறேன். அந்த சட்டை இருந்தால் மடித்து வைக்கணும், எவனா தூக்கிட்டு போடான்னு பார்க்கணும், கரை பண்ணுமான்னு பார்க்கணும், அது கூட இல்லாதனால நான் வந்து சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா இல்லையா. அதுபோல் நாம் எதை எதிலிருந்து விலகுகிறோமோ அதை பற்றிய சிந்தனை துன்பம் இல்லாமல் போகும். யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் மதனின் மில்ல. அதே தான். அப்போ என்ன சொன்னான்? அப்போ எல்லாத்தையும் எழுதிட்டான். அடியார்களுடைய இலக்கணத்தை பூரா யம தர்மராஜா எழுதிய சொன்னான். எழுதின பிறகு அவன் தூதுவர் கேட்டான், இதை ஏன் இப்போ எழுத சொல்கிறீங்கன்னு கேட்டான். நான் சொன்ன இந்த அடையாளம்லாம் உள்ள ஆளை யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, பார்த்தா எவ்வளோ தூரத்தில் நின்னாலும் அப்படியே நமஸ்காரமாக பண்ணி வணங்கு. யார்? யம தர்மராஜா தூதுவர் சொல்கிறான். இந்த அடையாளத்தோடு எங்கேருந்து பார்த்துட்டீங்கன்னா ஒன்றும் பண்ணாத, கிட்ட போயிடாத, அப்படியே நமஸ்காரம் பண்ணு. பண்ணின அப்புறம் என்ன பண்ணும்? அவர்களை விட்டு ஓடு. எவ்வளோ தூரம் ஓடுறதுன்னா ஒன்னால் எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடி போயிடணும். சரின்னா அதில் ஒரு தூதுவன் கேட்டான், எங்களை ஓட சொல்கிறீங்க, நம்ம நிலைமை என்னன்னு கேட்டான். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். அவன் யம தர்மராஜா சொன்னான், உங்களை விட தாண்டி போய் நிற்பேன். சரி, அவனை கேட்டான், என்ன அந்த ஆளெல்லாம் ஒன்றுங்கிறீங்களே, அவங்க பாட்டு போயிட்டு இருக்காங்களா, ஒன்றும் பண்ணப்படாது, நமஸ்காரம் பண்ணு, எட்ட ஒன்றுன்னு நினைக்கிறீங்களே, அவங்கெல்லாம் எங்கே போகிறாங்கன்னு கேட்டான் தூதுவர்.
அதுக்கு சொன்ன யமதர்மன் சொன்னா, ராஜா காலத்தின்னு ஒரு மலை இருக்குது, அந்த காலத்திநாதன் ஒருத்தன் அங்கே இருக்கிறான், அவனை பார்க்கறதுக்கு தான் இந்த கூட்டம் போயிட்டுருக்குன்னு சொன்னான். அடுத்த கேள்வி கேட்டான், அந்த ஆளை இந்த கூட்டம் ஏன் பார்க்க போகுதுன்னா. அதுக்கு சொன்னான் பாருங்க யமதர்மராஜா, அந்த ஆளுக்கு ஸ்ட்ரென்த்து பலமே இந்த கூட்டம் தான். அந்த ஆளுக்கு பலமே கூட்டமே இந்த ஆளுங்கப்பா, அடியார்கள் தானப்பா அப்படின்னாரு. தொழுது நமனும் தன் தூதுவருக்கு சொல்லும் வழிவில் காலத்தி மன்னன் பழுதிலா பக்தர்களை கண்டால் பணிந்து அகலப்போமின். எவ்வளவு தூரம் எத்துணையும் சேத்தாக நின்று, எவ்வளவு தூரம் தள்ளி போய் நிற்கணுமோ. இது நக்கீரர் எழுதுறாரு. தொழுது நமனும் தன் தூதுவருக்கு சொல்லும் வழுவில் சீர் காலத்தியப்பன் பழுதிலா பக்தர்களை கண்டால் பணிந்து அகலப்போமின் எத்துணையும் செய்தாக நின்று. அப்ப என்ன பண்ணோம், நமக்கு அது பற்றியான ஏதாவது நமக்கு துன்பம்னு நினைக்காம இருந்து அப்படியே இன்பமாக இருக்கும்னா பெருமானுடைய திருவடி. அதான் நக்கீரர் சொன்னது.